இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து 40 லட்ச ரூபாய்க்குள்ளே யாராவது வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஆப்டான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் நியர்பையில் ப்ரீமியர் நகருங்கிற ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 2.75 சென்ட் மேற்கு பார்த்து சைட்டில் 1050 சதுரடி மேற்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. உள்ள என்ட்ரான 500 அடியில் ஒரு போர்வெல் ஒன்று போட்டிருக்காங்க. சுற்றியுமே செட்பேக்ஸ் பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 அடி கொடுத்துருக்கனால நல்ல ஸ்பேசிஸான செட்பேக்காக ஒரு ஆள் ஃப்ரீயாக போயிட்டு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா 6க்கு 10ங்கிற ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீக்கில் டிசைன் பண்ணி ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்குங்க. நமக்கு இது ஃபுல்லாக இருக்க பெயிண்டிங் கிராக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ரெனோவேட் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து 9 இயர்ஸ் ஓல்டு பில்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதோட ஹால் சைஸ் வந்து பார்த்தோம்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 11க்கு 11ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமும் அதுக்கான அட்டாச் பாத்ரூம் வந்து 6க்கு 4ங்கிற சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2.75 சென்ட் லேண்டு, 1050 சதுரடி பில்டிங்கு. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்திங்கன்னா 38 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து ஒரு நெகோசியபிள் பண்ணி வாங்கி தந்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வில்லிங் இருந்தால் கால் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இதோட கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவில் ஒரு கிச்சனுங்க. ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் ஒன்று 4க்கு 4ங்கிற அளவில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்க விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியோட யூட்டிலிட்டி ஏரியாங்க. ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டி ஏரியா பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்திரங்களை வாஷ் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இந்த சைடு கொடுத்துருக்காங்க. தொட்டியுமே பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில் தொட்டி ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸுக்கு கீழே அவுட்ரு பாத்ரூம் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வாடகை கூட்டாமே மினிமம் ஒரு 12,000லேருந்து 15,000 வரைக்கும் வாடகைக்கு போகிற ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் இருக்க ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம், பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வில்லிங் இருந்தால் கால் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலும் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஏதாவது தகவல் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.